இதை சாப்பிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கரைஞ்சிருக்கு, பிளாக் சுத்தமாக இல்லாமல் போயிருக்கு. காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு அரை வாழைக்காய் இவ்வளோ பெருசு சாப்பிட்லாம். அதாவது ஒரு அஞ்சு ஆறு பீஸ் ஏழு பீஸ் கூட சாப்பிட்லாம். ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இப்படி அறுத்துக்கணும், சரிங்களா? இப்படி வெட்டிக்கிறோம், சரிங்களா? நான் அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிடுவேன். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஏன் மாடு மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க, ஆடு மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க. இப்படி அதனுடைய தோல் சதையோட கழுவி எடுத்துக்கின்னு இப்படி சாப்பிடணும். இருதயம் சார்ந்த இடத்துல இருக்கிற அடைப்புகள் பிளாக் சரியாகும். ஏன்னா இது சாப்பிட சாப்பிடவே ரத்தம் தூய்மையாகும். இது சாப்பிட சாப்பிடவே கொழுப்புகள் கரையும், இம்யூனிட்டி பவருக்கு அதிகமாகும், உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். ஹார்ட் பிளாக்கை எப்படி வாழைக்காயை வச்சு சரி பண்ணலாம், நிறைய மருத்துவர்கள் பேசியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் நெஞ்சார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வாழைக்காயை வச்சு எப்படி ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகளை சரி பண்ண முடியும், இருதயத்தில் இருக்கிற அந்த ரத்த ஓட்டத்தை எப்படி சீர் பண்ண முடியும், அங்கே இருக்கிற அந்த அடைப்புகளை எப்படி ரிமூவ் பண்ண முடியும்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அவங்களை எல்லாருமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த வாழைக்காய் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நமக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா மொந்த வாழைக்காய் எடுத்திருக்கேன், பச்சை வாழைக்காய் எல்லாம் எடுத்துக்கலாம். பச்சையாக இருந்தால் போதும், வாழைக்காய் பழுக்காமல் பச்சை பிஞ்சு வாழைக்காய் தான் சாப்பிடணும். இது எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறேன். இதை தொடர்ந்து காலை, மதியம், இரவு ஹார்ட் பிளாக் உள்ளவங்க நீங்கள் எடுக்கிற மருந்தோட மாத்திரைகளோட எடுக்கலாம். ஒருவேளை ஸ்ட்ரென்த் வச்சுருக்காங்க அப்படின்னாலையும் எடுக்கலாம். ஒருவேளை ஸ்ட்ரென்த்து வச்சுருக்காங்க அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கோ எடுத்தும் திருப்பியும் கண்டுபிடிச்சோம் திருப்பியும் பிளாக் இருக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்றவங்களும் எடுக்கலாம், சரிங்களா? இசிஜி எடுத்து பார்த்தேன் அதுலேயும் பிரச்சனை திருப்பியும் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அப்படின்னாலும் எடுக்கலாம். இப்படி திருப்பி திரும்ப வந்துட்டு இருக்கு, ஸ்ட்ரென்த்து வச்சும் வருது, திருப்பி ஆஞ்சியோ பண்ணி வருது அப்படின்றவங்களும் இதை எடுக்கலாம். அதாவது இது உணவாக எடுக்கலாம்னு சொல்ல வரேன். நான் உங்களுக்கு மருந்துகளாக பரிந்துரை செய்யலை, உணவுகளாக நான் பரிந்துரை செய்கிறேன். இந்த உணவுகளை நீங்கள் எடுக்கலாம். எடுக்கும்போது என்ன ஆகும்னா ரத்தம் தூய்மையாகும், ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புகள் கரையும். ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு நரம்புல இருக்கிற, அதாவது நரம்பு இருக்கு, இது நரம்புன்னு வைங்களேன், இது நரம்பு, இந்த நரம்பு வழியாக போதுன்னு வைங்களேன், நரம்புல ரத்தம் போயிட்டு இருக்கு. இங்கே கொழுப்போ இல்லை உங்களுக்கு கால்சியம் உள்ள உப்பு மாதிரி படிமமோ படிஞ்சாதான் ரத்தம் போகிறது தடைப்படும். ஆனால் இந்த வாழைக்காய் சாப்பிட்டீங்கன்னா இந்த வழியாக ரத்தம் போய் அந்த வழியாக அழகாக வந்துடும், ரத்தம் போயிடும், தண்ணி வழியாக, அதாவது தண்ணி ரத்தமெல்லாம் கலந்துருக்கு இல்லையா, எல்லாம் வெளியே வந்துடும். அப்போ இந்த இடத்துல அடைப்புகள் எதுவுமே இருக்காதுன்னு சொல்ல வரேன். இந்த அடைப்புகளை சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் வாய்ந்து தான் இந்த வாழைக்கான்னு சொல்ல வரேன். சொல்றது புரிஞ்சுங்களா? இதை சாப்பிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கரைஞ்சிருக்கு, பிளாக் சுத்தமாக இல்லாமல் போயிருக்கு. என்னன்றனா எல்லா மருத்துவ முறையும் கடைப்பிடிங்க, அதோடு இந்த இயற்கையான மருத்துவ முறையும் கடைப்பிடிங்கன்னு சொல்கிறேன்.
இதை எப்படி சாப்பிடணும்? காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பரிந்துரைக்கிறது என்னென்னா, சின்ன வாழைக்காய் இருந்தாக்கா இப்படி ஒரு அரை வாழைக்காய் இவ்வளோ பெருசு சாப்பிட்லாம். அதாவது ஒரு அஞ்சு ஆறு பீஸ் ஏழு பீஸ் கூட சாப்பிட்லாம். காலைல ஒரு அஞ்சு ஆறு ஏழு பீஸ், மதியம் ஒரு அஞ்சு ஆறு ஏழு பீஸ் சாப்பிட்லாம். சின்ன சின்ன பீஸ் தானே. பெரிய பீஸ் வந்தாக்க ஒரு நாலு பீஸ் அந்த மாதிரி சாப்பிட்லாம். இது சாப்பிட்டு நாட்டு மருந்துகளில் மருதம்பட்டை சூரணம் கிடைக்கும். சூரணன்றது என்னென்னா பல மூலிகையால் சேர்க்கப்பட்டது சூரணம். மருதம்பட்டை சூரணம் இருந்தால் ஓகே, ஆனால் அதை விட சூப்பராக கேட்குறது ஒரிஜினல் மருதம்பட்டை. ஒரிஜினல் மருதம்பட்டைன்னு கேட்டு வாங்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் மருதம்பட்டை சேர்க்குறாங்க, அது கேட்க அது வாங்கக்கூடாது. ஒரிஜினல் மருதம்பட்டை வாங்கி, இல்லைன்னா நீங்கள் வெட்டி எடுத்துகிட்டு வந்து அதை நிழல் பாய்ச்சா கா நிழல் வாகலை காய்ச்சி அதை தினமும் கஷாயம் போட்டு மூணு வேளையும் ஒரு ஐம்பது ஐம்பது எம்எல்ஓ இல்லை நூறு நூறு எம்எல்ஓ டீக்கு பதிலாக குடிச்சிட்டு வந்தீங்கனாலையும் உங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். சொல்கிறது புரிஞ்சுங்களா? அதே மாதிரி இருதயம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க நிறைய oil item, junk food, fast food, Ajinomoto போட்டது, நிறைய ஆயில் ஊற்றுனது, வறுத்தது, பொரிச்சது, உருளைக்கிழங்கு, இப்படிப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மட்டனு, குழம்புல போட்ட சிக்கனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொரிச்ச சிக்கனு, ஊற வச்சு எடுக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் பால் சார்ந்த உணவுகளையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டீ காப்பி குடித்து பழக்கம் இல்லை ஆயிடுச்சு, நான் என்ன செய்யணும்னா இஞ்சி டீ, மல்லி டீ, சுக்கு டீ, இது போல் உள்ள டீகளை குடிங்க. இப்போ இது எப்படி சாப்பிட்லான்னு வாங்க, சாப்பிட்டு நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இப்படி அறுத்துக்கணும், சரிங்களா? இப்படி வெட்டிக்கிறோம், சரிங்களா? நான் அப்படியே கடிச்சு மட்டும் சாப்பிடுவேன். அப்புறம் என்ன பண்ணுவீங்க, ஏன் மாடு மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க, ஆடு மாதிரி சாப்பிட்றேன்னு சொல்லுவீங்க. இப்படி அதனுடைய தோல் சதையோட கழுவி எடுத்துக்கின்னு இப்படி சாப்பிடணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், துவர்ப்பாக இருக்கும். ஒரு வேளை சாப்பிட ட்ரைனிங் இல்லைன்றவங்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணி பொடி வச்சுக்கோங்க. லைட்டாக தொண்டை பிடிக்கும், ஏன்னா துவர்ப்பு இருக்கு இல்லையா, அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது லைட்டாக தொண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது சாப்பிடும்போது தொண்டை பிடிக்குது, அது மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா தண்ணி வச்சுட்டு அப்பப்போ தண்ணி குடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து லொடக்குன்னு தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன், தண்ணி வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரேன். இப்படி இந்த வாழைக்காயை சாப்பிட்டு தொண்டை பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படி ஒரு குரு குடிச்சுக்கோங்கன்னு சொல்ல வரேன், வேறு எதுவும் இல்லை. இப்படி நீங்கள் சாப்பிட்லாம்.
இது மாதிரி அறுத்து வச்சுக்கலாம். காலையில், மதியம், நைட்டு. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஐயா இந்த வாழைக்காய் சாப்பிடும்போது வாய்வு ஏற்படாதா அப்படின்னு பொதுவாக பெரும்பாலும் எல்லாமே கேட்குறீங்க. வாழைக்காயை சமைச்சு சாப்பிட்டாதான் வாய்வான பொருள். பச்சையாக சாப்பிட்டா அது அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. சுப காரியங்கள் எல்லாம் இந்த வாழைக்காய் முக்கியமான பங்கு வகிக்கும். முக்கனிகளில் மா, பலா, வாழை கண்டிப்பாக இடம்பெறும். அப்படின்னா இது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பாருங்கள். சரிங்களா? இந்த வாழைக்காயை நீங்கள் இப்படி சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும், மெல்ல மெல்ல சரியாகும். இருதயம் சார்ந்த இடத்துல இருக்கிற அடைப்புகள், பிளாக் சரியாகும். சரிங்களா? ரத்தம் தூய்மையாகும். இது பார்த்தீங்கன்னாக்க தொற்று நோய் உள்ளவங்க, தீர்க்க முடியாத நோய் உள்ளவங்களுக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பீஸு ரெண்டு பீஸு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி, கூழை அரைச்சி ஸ்பூன் மாதிரி ஸ்பூனில் எடுத்து ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் எடுத்து வாயில் வைக்கிங்க, சப்பி முழுங்கட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா இது சாப்பிட சாப்பிடவே ரத்தம் தூய்மையாகும். இது சாப்பிட சாப்பிடவே கொழுப்புகள் கரையும், இம்யூனிட்டி பவருக்கு அதிகமாகும், உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ஸ்டெமினா நல்லாயிருக்கும். அப்போ சொல்லுவேன். இன்னொரு கேள்வி கேட்பீங்க, இது சாப்பிடும்போது பல்லு கரை ஆகாதா அப்படின்னு. இது சாப்பிடும்போது பல்லு கரையாச்சுன்னா ரத்தம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இதை சாப்பிட சாப்பிட பல்லு உங்களுக்கு அந்த கரையெல்லாம் போயிடுச்சு, வெள்ளையாகுதுன்னா ரத்தம் தூய்மையாயிருச்சுன்னு அர்த்தம். புரிஞ்சுங்களா நான் சொல்கிறது? ரொம்ப எளிமையான வாழ்க்கைங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழ்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். பிறந்துட்டோம், அடுத்தது ஒரு இறப்பு நிச்சயம். அது இடைவெளியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அடுத்து உங்களுக்கு உதவி செய்யணும், நாம் நம்மளை நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு இயற்கையான உணவுகளை எடுக்கணும், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும். இதுதாங்க பெரிய சொத்து. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.